வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சொரக்காய் சாம்பாருங்க. சொரக்காய் சாம்பார் நல்லா இருக்குமா அப்படின்னிங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்க்கலாங்க எப்படி செய்ய போகிறோங்கிறத. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கடலப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. இது எப்பவுமே நான் தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், வரமிளகா ஒரு மிளகா சேர்த்திக்கலாம். ஒன்று ரெண்டு கூட சேர்த்திக்கலாங்க. ஆனால் நம்ம கொஞ்சமாக தான் குழம்பு வைக்க போகிறோம், அதனால் ஒன்று சேர்த்திருக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வதக்கலாம். பூண்டு ஒரு பல்லு சேர்த்துறனால சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் சொரக்காய் சேர்த்திக்கலாம். சொரக்காய் வந்து ஒரு அரை சொரக்காய் தாங்க. கொஞ்சமாக தான் குழம்பு வைக்கிறேன், குக்கரில் வைக்கிறோம், டக்குன்னு செஞ்சிடலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு மஞ்சத்தூள், அப்புறம் குழம்பு மிளகாய் தூள், உப்பு, சாம்பார் தூள் இதெல்லாம் சேர்த்திக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் அப்படிங்கிற ரெண்டு கோலம் சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். அதுலேயும் இருக்கிற வீடியோக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. இப்போ சாம்பார் தூள் எல்லாம் சேர்த்திட்டோம். இப்போ நல்லா பெரட்டி விட்டு தண்ணி நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். சொரக்காய் தண்ணி காய்ங்கிறதுனால தண்ணி விட்டு வரும், அதனால் தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கணுங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். வேகட்டும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம், அதாவது ஓரளவுக்கு அது மிங்கிள் ஆனதுக்கப்புறமா பருப்பு சேர்த்திக்கலாங்க. சும்மா கொஞ்சமாக தனியாக வேக வச்சு வச்சுருந்தோம், இப்போ அதை சேர்த்திக்கிட்டோம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு விசில் இல்லாட்டி ரெண்டு விசில் விட்டாவே போதுங்க, நல்லா வெந்து வந்துடும். மூணு விசில் உள்ளாங்க, அருமையாக இருக்கும். பார்த்திங்கன்னா பாருங்கள், சாம்பார் அட்டகாசமாக இருக்கும். சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சுரக்காயில் இப்படியும் கூட சாம்பார் வைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.